முட்டையை வச்சுட்டு தான் ஒரு முட்டை பால்கறி பண்ண போகிறோம். நான் ஃபஸ்ட்டு எடுத்த வீடியோ சரியாக ரெக்கார்ட் ஆகலை. இதில் 6 முட்டை உடச்சி ஊற்றிருக்கிறேன். கொஞ்சம் மல்லித்தழை, 2 வெங்காயம், கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா, மிளகுத்தூள் ஒரு அரை ஸ்பூன், இதெல்லாம் போட்டிருக்கிறேன். இதோட துருவிய கேரட்டு கொஞ்சம், எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு தவாவில் போட்டு ஆம்லேட்டாக போட்டு எடுத்துக்கலாம். வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டு இந்த முட்டை எல்லாத்தையும் அதில் ஊற்றிக்கிறேன். இது ஒரு மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் சிம்மில் வச்சு வேக வச்சு இந்த ஆம்லெட்டு வெந்துட்டு இதை வந்துட்டு நமக்கு என்ன சைஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக போட்டு எடுத்துக்கலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கிறேன். அதில் 3 ஸ்பூன் எண்ணெய் விட்ருக்கேன். அதில் 2 பச்சை மிளகாய், 2 வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை இதை போட்டு நல்லா இப்போ வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இதில் ஒரு 2 தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது நல்லா வதங்கட்டும். இதில் கொஞ்சம் ஒரு ஸ்பூனு மஞ்சத்தூள், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா, ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், இதெல்லாம் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்கட்டும். ஒரு தேங்காய் உடச்சிட்டு முதல் பால் கொஞ்சம் திக்காக தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது ரெண்டாவது பால் இது. இப்போ இதை வந்து இதில் ஊற்றிக்கலாம். பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு இதில் ஊற்றி இது ஒரு கொதி கொதிக்கட்டும். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அது கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். கொதிக்குது. நான் முட்டையை வந்துட்டு இதுமாரி டைமண்ட் ஷேப்பில் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை அப்படியே உடையாமல் அதில் போட்டுக்கலாம். உடையாமல் மெதுவாக கிண்டி விடணும். இது நல்லா கொதிக்குது. இப்போ ஃபஸ்ட்டு எடுத்த தேங்காய் பால் அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கொஞ்சம் மல்லித்தழை, ஒரு கொதி வந்தால் போதும்.
டைமண்ட் டைமண்டாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். சாப்பிட்டு ஒரு கொதி வரட்டும். நல்லா ஒரு கொதி வந்துட்டு இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இதை இனிமேல் சாப்பிட வேண்டியது தான். ஆம்லெட் பால் கறி ரெடி. இது நம்ம இதில் வந்து மசாலா எல்லாமே கம்மியாக தான் போட்டிருக்கிறோம். தேங்காய் பால் ஊற்றிருக்கிறதுனால நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.